வாமா சுகுணா. ஏமா மாப்பிள்ள வரல?
இல்லப்பா, வீட்டில் வந்து பேசலாம்ப்பா.
என்னம்மா நெத்தியில காயம்? சரி வாமா, வீட்டுக்கு போகலாம். இந்தாப்பா.
சரிங்க.
எம்மா யாமா அழுவுற, யாமா அழுவுற, என்னம்மா நடந்துச்சு சொல்லுமா.
சொல்கிறேன்ப்பா.
வேகமா கூட்டிட்டு வாடி. பாத்திரம் தைக்கிறது, துணிமணி துவைக்கிறதெல்லாம் உங்க அப்பா நான் செய்வான்லாம்.
என்ன திட்டுங்க, தேவையில்லாம எங்கள் அப்பாவை திட்டாதீங்க.
உனக்கு சொன்னா கோவம் பொத்துக்கிட்டு வந்துருச்சாடி.
ஐயோ அம்மா,
கோவம் பொத்துட்டு வந்தா ரத்தமும் இப்படி தாண்டி பொத்துட்டு வரும்.
என்னை ஏன் தான் இப்படி பண்ணுறீங்க?
நான் அப்படி தாண்டி பண்ணுவேன். உங்க அப்பன் கொடுக்க வேண்டிய நகையை கொடுத்திருந்தா நான் ஏன்டி இப்படி பண்றேன்?
எங்கள் அப்பா கண்டிப்பாக நகையோட வருவார்.
நீ பேரம்பேத்தி எடுக்கும் போதுதான் உங்க அப்பன் நகையோட வருவேன்.
என்னம்மா என்னம்மா பிரச்சனை?
மாமனார் வீட்டுல கொடுக்க வேண்டிய நகையை வாங்கிட்டு வர சொல்லி சொன்னேன்டா.
என்னம்மா என்ன சொல்ற?
வருமா? ஆனா வராதா. இவளை குழந்தையோட அனுப்பிச்சாதான்டா வருமா.
அப்பா, என்னால் உனக்கு ஆபத்து வந்துன்னு பயமாக இருக்குதுப்பா.
என்னை பத்தி கவலைப்படாதம்மா, நீ நல்லா இருக்கணுமா. வீட்டை வித்தாவது கொடுக்க நகையெல்லாம் கொடுத்துட்றம்மா.
வேணாம்ப்பா, நீங்கள் எங்கப்பா போவீங்க?
நான் என்னம்மா, கொஞ்ச நாளைக்கு தானம்மா நான் இருக்க போறேன். நீ நல்லா இருக்கணுமா, நல்லா இருக்கு.
அம்மா, போனவன் நகையோட வருவான்னு பார்த்தா வராமலே இருக்காளே, என்னம்மா பண்றது?
நகையோட வந்தா வரட்டும், இல்லாட்டி விட்றா அங்கேயே இருக்கட்டும்.
இல்லம்மா, நான் போய் பார்த்துட்டு வரேம்மா.
பாத்துட்டு வா, கூட்டிட்டு வந்துடாத. நகை இல்லாம வீட்டுக்குள்ளார விட மாட்டேன்.
வாங்க மாப்பிள, இப்பதான் எங்க ஞாபகம் வந்துச்சா?
நான் வந்தது உங்களுக்காக இல்லை,
தெரியும் மாப்பிள, நகைக்காக வந்திருக்கிறீங்க. கூடிய சீக்கிரம் நான் ஏற்பாடு பண்றேன் மாப்பிள. என் பிள்ளைய அழைச்சிட்டு போய் நீங்க சந்தோஷமா வாழ்ங்க மாப்பிள.
அதெல்லாம் நகை வந்ததுக்கு அப்புறம் தான். இப்போ சுகுணா எங்க?
கோயிலுக்கு போயிருக்கு, நான் போய் கூப்பிட்டு வந்துடுறேன் மாப்பிள.
நீங்க இருங்க, நானே போறேன்.
ஏ சுகுணா, நல்லா இருக்கியா? ரொம்ப நாளாச்சுப்பா உன்னை பார்த்து.
வாடி வசந்தி, உன்னுகிட்ட ஒரு விஷயம் சொல்லணும்.
உன் கதையை கேட்டா வரதட்சணை கொடுமையெல்லாம் இருக்கு.
அந்த கொடுமையில தாண்டி அப்பா வீட்டில் 6 மாசமா இருக்கேன்.
சுகுணா, நீ என்னை தப்பா நினைக்கலாம், உனக்கு ஒரு வழி சொல்றேன், உன் பிரச்சனை முடிஞ்சிரும்.
வரதட்சணை கொடுமையை தீக்குமாடி.
ஆமா சுகுணா, நான் சொல்றதை மட்டும் தப்பா நினைக்கலன்னா ஒரே மாசத்துல 5 லட்சம் ரூபாய் சம்பாதிக்க முடியும்டி.
நீ சொல்றத பார்த்தா விபச்சாரம் மாதிரி இருக்கே.
மாதிரி இல்லடி, விபச்சாரமே தான். ஆனா அதை அபச்சாரமா நினைக்காத. ஒரே மாசத்துல கெட்டவளா இருந்துட்டு பணத்தோட நீ வீட்டுக்கு போனீன்னா உன் மாமியா வா மருமகளேன்னு சொல்லுவா, உன் கணவன் கற்பு கரசின்னு கொஞ்சுவான். என்னடி சொல்ற?
சீ, உன்னை தோழின்னு சொல்றதுக்கே அசிங்கமா இருக்கு. நோனாட்டம் இல்லடி, என் கணவருக்கு நான் துரோகம் பண்ண மாட்டேன். நான் பத்தினியா இருந்தே செத்துருவேண்டி.
ஏண்டி கோவப்படுற? வாழ்க்கையில கஷ்டப்படுறேன்னு சொன்னேன், உனக்கு பிடிக்கலன்னா போடி. நீ எவ்வளவு நல்லவளா இருந்தாலும் உன் புருஷன் உன்னை புரிஞ்சுக்கவா போறான்? நீ எப்படியோ போடி.
ஐயோ, நான் தான் தப்பு பண்ணிட்டேன். என்னை மன்னிச்சிடு சுகுணா, மன்னிச்சிடு. நீ எனக்கு மனைவியா கிடைக்க நான் தான் உனக்கு வரதட்சணை கொடுக்கணும். என்ன மாதிரி இருக்கிற ஆம்பளைங்களால உன்ன மாதிரி இருக்கிற பெண்கள் நாட்டில் கலங்கிறது மட்டும் இல்லை, கலங்கப்பட்டு நிற்கிற சூழ்நிலையும் இருக்குங்கிறத தெரிஞ்சுக்கிட்டேன். இனிமே உங்கள் வீட்டில இருந்து ஒரு குண்டுமணி நகை கூட எதிர்பார்க்க மாட்டேன். உன்னை சந்தோஷமா வச்சிருப்பேன் சுகுணா. வா சுகுணா, போகலாம்.
வரதட்சணை கொடுமை தீர வழி சொன்னாள் வசந்தி. வறுமையில் தவித்தும் வழிமாறவில்லை சுகுணா. சிந்தித்தான் கணவன், சிந்தினான் கண்ணீர். தொடர்ந்தது இவர்களின் வாழ்க்கை பயணம்.